அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் துலாம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். புனித யாத்திரை ஒன்றை மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தி உணர்வை அளிக்கும். நீங்கள் மிகவும் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று காதலுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்க துணை இடத்துல அன்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் உறவினர்களிடமிருந்து கலந்தோசித்து உங்க திருமணத்திற்காக நீங்க திட்டமிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் காணப்படாது. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. வெற்றிக்காக கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும். சிறந்த தகவல் தொடர்பாடல் மூலம் நீங்கள் நல்ல ஒரு பலனை பெறலாம். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பின் மூலம் சிறந்த வளர்ச்சி பெறக்கூடியதாகும். இது உங்களுக்கு வழிகாட்ட உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு என்பதால காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் பாதிக்காமல் இருக்கவும் நன்கு வளரவும் புரிந்துணர்வு அவசியம். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். வருவதை கொண்டு நீங்க நிர்வகிக்க வேண்டும். பதட்டம் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. வலி மற்றும் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதாரணமான ஒரு நாளாக இருக்கு. பெரியவர்களை கூட மகிழ்விக்க இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசலாம். இறை மந்திரங்கள் சொல்வது, இசை கேட்பது உங்களுக்கு மன ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுக்கு புதிய பணிகள் கொடுக்கப்படும். அது நீங்க சவால்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க தந்தையுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. குடும்ப அங்கத்தாரின் நல்ல ஆதரவு பெறக்கூடியதாகவும் இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. கணிசமான ஒரு தொகையை நீங்க சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாக காணப்படாது. இன்று உங்களுடைய செயல்களை நீங்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். எதற்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. பணி சுமை சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது.
நீங்கள் அதிக பணிகளை சுமக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய காதலை வெளிப்படுத்த இந்த நாள் நல்ல நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கால்களில் வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை சீராக மேற்கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. உங்களுடைய பணிகளை நீங்கள் பாராட்ட பெறக்கூடியதாகவும் பணிகளை நீங்கள் அனுசரித்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது காதலுடன் உங்களுடைய வாழ்க்கைக்கு திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. பணத்தை நீங்கள் சேமிக்க இயலும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களிடம் நம்பிக்கை எண்ணம் காணப்படலாம். ஆரோக்கியத்திற்கு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. கன்னிராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கான தைரியம் மற்றும் உறுதி உங்களிடம் காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறலாம். பணிகளை திறமையுடன் ஆற்றுவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. காதலில் அன்பு மிகுந்து காணக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டமிட உகந்த நாளாக இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. கடின உழைப்பிற்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் புத்திசாலித்தனத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தக்கூடியதாகும். உங்களுடைய தரத்தை மேம்படுத்த இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய பணியில் மும்பரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சிந்தித்து உங்களுடைய உறவை மேம்படுத்த முயற்சி செய்வீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாகவும் இனிமையாகவும் இருப்பீங்க. சம்பாதிக்கும் பணத்தை ஆன்மீக காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய உணர்ச்சி மற்றும் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் பணிகளை கவனமான முறையில் முடிக்க வேண்டும். இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் தாயிடத்துல கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் பாதிக்கக்கூடியதாகும். தூக்கமின்மை பாதிப்பு அல்லது தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியில் உங்களுடைய சக பணியாளர்களின் ஆதரவை நீங்கள் பெறலாம். நீங்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவீங்க. காதலுடன் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு என்றாலும் சரியான பாதையில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பணப்புழக்கம் போதிய அளவு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பணத்தை நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று முழுவதுமே ஆரோக்கியமாக இருப்பீங்க.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவீங்க என்றாலுமே சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று காதலருடன் இனிமையான தருணங்கள் காணப்படாது. வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில் மிதமான வளர்ச்சி காணக்கூடியதாகும். உங்களுடைய வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சராசரிக்கு அதிகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் மன திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கு. உங்களுடைய பணிகளை எந்த தடையுமே இல்லாமல் நடக்க நீங்கள் பொறுமையை இழக்காமல் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியான அனுபவமாக கூட இருக்கலாம். பங்கு வர்த்தகம் மூலம் இன்று முதலீடுகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இவற்றின் மூலம் நீங்கள் திருப்தியான ஒரு பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கு. சற்று மந்தமான ஒரு நாள். எந்த ஒரு முடிவையுமே எடுப்பதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி காணப்படாது. பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் மற்றும் கவனக்குறைவு இதற்கு காரணமாக கூட இருக்கலாம். கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை கடினமாக நீங்கள் உணரலாம். இன்று காதலருடன் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக நீங்கள் அணுக வேண்டும். பண விரயம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருப்பதால் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குழந்தையின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.